இலங்கையை தலைகீழாக மாற்றியுள்ள பேரிடர், உலக நாடுகளை நம்பியுள்ள அனுர அரசு. பேரிடரினால் உருக்குலைந்துள்ள நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப இலங்கைக்கு 31 பில்லியன் ரூபாய் தேவை என்று வெளிவிவகாரங்களுக்கான அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் மூன்றில் ஒரு பகுதியை நிர்மூலமாக்கியுள்ள பாரிய பேரழிவை நாடு எதிர்கொண்டுள்ளது. இந்த நெருக்கடி நிலையில் இருந்து மீண்டெழ சர்வதேச நாடுகளின் உதவியை இலங்கை நாடியுள்ளது. கனமழையால் அழிக்கப்பட்ட நெல் வயல்கள் மற்றும் காய்கறி தோட்டங்களை மீட்டெடுக்க அரசாங்கம் 15 பில்லியன் ரூபாய் கோரியுள்ளது. சுமார் 510,000 ஏக்கர் பயிரிடப்பட்ட நெற்செய்கை வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளன. இந்த நிலங்களை மீண்டும் பயிரிடச் சர்வதேச நன்கொடையாளர்களிடமிருந்து அரசாங்கம் உரத்தை கோரியுள்ளது. இதேவேளை முதற்கட்ட நிவாரண உதவிக்காக பல நாடுகள் நிதியுதவி மற்றும் பொருளுதவி வழங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மக்களுக்கு ரஷ்யா இரங்கல். இலங்கையில் ஏற்பட்ட அண்மைய வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவுகள் காரணமாக ஏற்பட்ட உயிரிழப்புகள் மற்றும் பரவலான சேதங்கள் தொடர்பாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். மனித உயிரிழப்புகள் மற்றும் பரவலான அழிவுகள் குறித்து ஆழ்ந்த துயரத்தை தெரிவிப்பதாக புட்டின் தெரிவித்துள்ளார். இந்த கடினமான காலத்தில் ரஷ்யா இலங்கையுடன் இணைந்திருக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கும் அன்புக்குரியவர்களுக்கும் தனது அனுதாபங்களையும் ஆதரவையும் பகிருமாறு அவர் இலங்கை ஜனாதிபதியிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் காயமடைந்த அனைவரும் விரைவில் நலம் பெற வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்வதாக தெரிவித்துள்ளார். அண்மைய வரலாற்றில் மிக மோசமான இயற்கை பேரழிவுகளில் ஒன்றான இந்நிலையிலிருந்து மீள்வதற்காக இலங்கை விரைவான மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகள் நடைபெற்று வரும் வேளையில் வந்துள்ளது இந்த இரங்கல் செய்தியை ரஷ்ய ஜனாதிபதி வெளியிட்டுள்ளார். டிட்வா புயலின் பேரழிவுக்கு மோடி கவலை, அனுரவிடம் தொலைபேசியில் உரையாடிய மோடி. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேற்று 1ஆம் திகதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உரையாடியுள்ளார். டித்வா புயலை தொடர்ந்து இலங்கையில் ஏற்பட்ட உயிரிழப்புக்கு இரங்கல் வெளியிட்ட அவர், அதனால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்து இந்திய பிரதமர் தனது கவலையை வெளியிட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நேரத்தில் இந்திய மக்கள் இலங்கை மக்களுடன் நிற்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளதாக இந்திய பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
பேரழிவுக்கு பின்னர் இந்தியா வழங்கிய ஆதரவுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது நன்றியை தெரிவித்தார். மீட்புக் குழுக்கள் மற்றும் நிவாரணப் பொருட்களை விரைவாக அனுப்பியமைக்கு பாராட்டுக்களையும் அவர் தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்டவர்களை மீட்பதற்காகவும் நிவாரணம் வழங்குவதற்காகவும் முன்னெடுக்கப்படும் சாகர்பந்து நடவடிக்கை திட்டத்தின் கீழ் இலங்கைக்கு இந்தியாவின் தொடர்ச்சியான ஆதரவை வழங்குவதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு உறுதியளித்ததாகவும் குறிப்பிடப்படுகின்றது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மக்களின் இயல்பு வாழ்க்கையை மீட்டெடுக்கும் நடவடிக்கைகளுக்கு எதிர்காலத்தில் தேவைப்படும் அனைத்து உதவிகளையும் வழங்குவதாக இந்திய பிரதமர் மேலும் கூறியுள்ளார். குறைந்து வரும் களனி ஆற்றின் நீர்மட்டம். களனி ஆற்றின் நீர்மட்டம் தற்போது குறைந்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. களனி ஆற்றுப்படுகையின் தாழ்நில பகுதிகளை பாதித்த வெள்ள நிலைமையும் குறைந்து வருவதாக திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் களுகங்கை, மல்வத்து ஓயா உள்ளிட்ட நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டமும் குறைந்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அனர்த்தத்திற்குள்ளான பகுதிகளிலுள்ள வீடுகளில் ஆபத்து, பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட வீடுகளை ஆய்வு செய்து முடிவுகளை வழங்கும் வரை எவரும் வீடுகளுக்குள் செல்லக்கூடாதென தேசிய கட்டிட ஆராய்ச்சி அமைப்பின் மூத்த விஞ்ஞானி வசந்த சேனாதீர அறிவித்துள்ளார். உரிய அதிகாரிகள் வந்து சரியாக என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிவித்து முடிவுகளை வழங்கும் வரை வீடுகளுக்குள் நுழையக்கூடாது என அவர் கூறியுள்ளார். தற்போதைய நிலைமை குறித்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். மிகவும் பாதுகாப்பற்ற இடங்களில் உள்ள மக்கள் அந்த இடங்களுக்கு செல்ல வேண்டாம். அவ்வாறானவர்கள் தொடர்ந்து முகாம்களில் தங்கியிருக்க வேண்டும் என வசந்த சேனாதீர வேண்டுகோள் விடுத்துள்ளார். 7 மாவட்டங்களில் உள்ள 70 பிரதேச செயலக பிரிவுக்கு அறிவிக்கப்பட்ட மண்சரிவு எச்சரிக்கை அறிவிப்புகள் மற்றும் வெளியேற்றும் சிவப்பு அறிவிப்புகள் மேலும் நீடிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். கனமழை பெய்யும் ஒவ்வொரு இடமும் தண்ணீரில் நிரம்பியிருப்பதால் அடுத்த சில நாட்களில் கூட நிலச்சரிவுகள், பாறைகள் சரிந்து விழுதல் மற்றும் இடிந்து விழும் வாய்ப்பு இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தரையிலிருந்து ஏதேனும் அசாதாரண ஒலிகள் கேட்டாலும், நீர் ஆதாரங்கள் இல்லாமல் போகும் அறிகுறிகள் தென்பட்டாலும் உடனடியாக அந்த இடங்களை விட்டு வெளியேற வேண்டுமென அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.